யார் இது? மாதேசா?
கெஸ் பண்ணுங்க.
ஆதன் தமிழ் மாதேசா?
இல்ல.
வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
அண்ணன் திருச்சி சிவாவுக்கு பிறந்த ஒரு நாகரிகமற்ற மகன், இன்ஸ்டாகிராமுடைய கனவு நாயகன், பேரன்பிற்குரிய அண்ணன். இதை எங்கேருந்து எடுத்தீங்க? நான் ஒரே ஒரு இடத்துல தான் சிறையில் ஒவ்வொரு நொடியும் கலங்கினது. கையை நீட்டி அவன் அப்புறம் இப்படி கொண்டு போறான், கையை நீட்டி அவன் அழுத அழுக என்னை வந்து அப்படியே அறுத்துருச்சு. என் என்னுடைய அண்ணன், என்னுடைய ஆண் தாய்.
seeman அண்ணா அவர்கள்.
நான் அவருக்கு செய்ய வேண்டியது என்னுடைய விசுவாசம், என்னுடைய நேர்மை, என்னுடைய உண்மைத்தன்மையை நான் சாகும் நொடி வரைக்கும் அவருக்கு இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் எனக்கு அவரை பிடிக்காது. நான் வெறி பிடிச்ச அஜித் ரசிகர்.
எதனால
அதுவும் தமிழ் தமிழர் என்ற அரசியலை முன்வைத்து அவர் வர்றார் அப்படிங்கும்போது வரவேற்கத்தக்கது. அண்ணன் விஜய்க்கு தம்பியாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Sir? அரசியல்லாம் தாண்டி saattai duraimurugan அவர்களுக்கு வந்து மறுபக்கம்னு ஒன்று இருக்கு. செம்ம ஜாலியான ஒரு டைப்பு. செம்மையா உங்ககிட்ட நான் பேசின இத்தனை நாள் வச்சு நான் சொல்கிறேன். லைக் இப்படி இப்படி ஒரு பர்சன், ஐயோ டெரராக இருப்பார், அவர்கிட்ட போய் பேச முடியாது, பக்கத்தில் நிற்க முடியாது அப்படின்னு நினச்ச ஒரு பர்சன் அப்படின்னு நினச்ச ஒரு பர்சன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
பட் நீங்கள் இவ்வளோ ஜோவியலாக இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க. பட் அரசியலை தாண்டி உங்களுக்கு இந்த இந்த சினிமாவாக இருக்கட்டும், இந்த பேச்சு இது, இந்த விளையாட்டு இது, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு சூட் ஆகுது. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம வந்து இப்போ ஒரு கேம் விளையாட போகிறோம். நான் வந்து உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபோட்டோஸ் காமிப்பேன். அவங்கள பற்றி நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து மனசில் ஓப்பனாக அவங்களுக்கு காமிச்சோன்னே உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி அதை வந்து நீங்கள் அப்படியே அடி மனசுலேருந்து அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிடணும். ஓகேவா? ம்
யார் இது? மாதேசா?
கெஸ் பண்ணுங்க.
ஆதன் தமிழ் மாதேசா?
இல்லை, நல்லா பாருங்க சார், தெரியுதா?
என்ன மாதேஸ் தான் அது?
இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை கண்டிப்பா.
யார் இவரு?
என்னோட அப்பா.
அப்படியா?
ஒரு வார்ம் அப் செஷனுக்காக இது வச்சிருந்தேன் சார். சாரி, ஆக்சுவலி
நான் ஆதன் தமிழ் மாதேஸ் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
நான் வந்து இது நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு எப்படி ஐயோ யார் இருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடாதுல்ல சார். வார்ம் அப் செஷன் தான். ஸோ அது என்னோட அப்பா தான், யாரும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகே. ம்
இன்றைக்கு இருக்கிற தமிழ் சமூகத்தில் ஒரே ஒரு நேர்மையாளர். இப்போ நான் வந்து எத்தனையோ அரசியல்வாதிகளை நம்ம பார்த்துருக்குறோம்.
காமராஜருடைய ஆட்சியில் வந்து வாழ முடியலை, கக்கன் வந்து ஒரு நேர்மையான அமைச்சராக இருந்தார், புதுக்கோட்டை ராமசாமி வந்து நேர்மையான அமைச்சராக இருந்தாருலாம் படிச்சிருக்கிறோம். ஒரு வாழும் சாட்சியாக ஒரு நேர்மையாளர் ஒருத்தர் இருக்காருன்னா அது ஐயா நல்லகண்ணு அவர்கள் தான். கட்சி அவருக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி கொடுக்குது, மா கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த ஒரு கோடியோட அந்த ஒரு கோடியை அப்படியே கட்சிக்கு திருப்பி கொடுக்குறாரு. தகைசால் தமிழர்னு சொல்லி தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் கொடுக்குது, அதோடு சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு தமிழ்நாடு அரசுக்கே திருப்பி கொடுக்குறாரு. இப்படி ஒரு நேர்மையாளரை பார்க்க முடியுமா? அவருடைய வீடு இருக்குது வள்ளுவர் கோட்டம் பகுதியில் தான். அன்னைக்கு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக போயிருந்தேன். ரொம்ப எளிமையான வீடு. தொண்ணூற்றி ஒன்பது வயசு, நூறு வயசு பிறக்க போது ஒரு மனிதர் தனிமையில் உட்காந்து தொண்ணூத்தொம்பது வயசு, நீங்களும் நானும் தொண்ணூத்தொம்பது வயசுல இருக்க போகிறதில்ல.
ஆமா.
ஆனால் நம்மளுடைய வயது காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் யோசிச்சு பார்த்தா நம்ம டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்லை பேரம்பேத்தியை கொஞ்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நினச்சோம். இரவு எட்டே முக்காலுக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன், உட்காந்து ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே நான் கண்ணீர் விட்டுட்டேன். நம்மளாம் வாழ்ந்து வேஸ்ட்டுன்னு நினச்சேன். படிக்க நமக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கும் போது தொண்ணூத்தொம்பது வயசுல ஒரு மனிதன் தனிமையில் உட்காந்து புத்தகம் படிச்சுட்டு இருக்காரு. இனி அவர் வந்து அவரால் பேச முடியலை, எந்த மேடையிலுமே பேச போகிறதில்ல, அவர் புத்தகமும் எழுத போகிறதில்ல. ஆனாலும் பகத்சிங் வந்து தூக்கு மேடைக்கு போகும்போது ஒரு மணி நேரம் நேரம் இருந்துச்சு அவருக்கு. கடைசி ஆசை என்னன்னு போது இன்னொரு ஒரு மணி நேரம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு? நான் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வந்துடுறேன். சாக போகும்போது என்ன புத்தகத்தை படிக்க போகிறேன், சாகும்போது தான் ஏதாவது தெரிஞ்சுட்டு சாகணும் அப்படின்னு நினைச்சாராம். அப்படின்னு புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அதை நேரடி சாட்சியாக பார்த்தது தொண்ணூத்தொம்பது வயசில் இருக்கக்கூடிய ஐயா நல்லகண்ணு அவர்கள். எனக்கு வந்து ஒரு தூரத்து உறவினர். அவங்களுடைய மனைவி வந்து எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில், நான் படித்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணி செஞ்சுருக்காங்க. எங்கள் தாத்தா பேர்லாம் சொன்னேன். சொல்லும்போது எங்கள் அத்தான் தானே அப்படின்னு சொல்லி அந்த உறவு முறைகள்லாம் வந்து தெரிஞ்சு சொன்னாங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே அவர் உறவினர்னு நம்ம சொன்னதில்லை.
ம்.
ஏன்னா அவர் இருக்கிற உயரம் வந்து அந்த மாதிரியான உயரம். இன்றைக்கி தாமிரபரணி அப்படிங்கிற ஒரு ஆறு வந்து காப்பாற்றப்பட்டிருக்குன்னா அது ஒரே காரணம் ஐயா நல்லகண்ணு தான். என்னுடைய மானசீகமான ஒரு குரு. அவர் பா அவர் போட்ட பாதையில் அவரை போல் ஒரு பத்து விழுக்காடு இருந்தால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன்.
Okay, super. Next photo. நீங்க வந்து
அதாவது நல்லகண்ணுடைய புகைப்படத்தை காட்டிட்டு இந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை நீங்கள் காட்டுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரசியல் விமர்சனங்களை வந்து வைக்கலாம். ஒரு தனிப்பட்ட மனிதர் மீதான தனிப்பட்ட விவகாரங்களை வந்து பொது வெளியில் எடுத்து பேசுவது என்பது ஒரு அநாகரிகமான செயலை தான் நான் பார்க்குறேன்.
ஆமா.
சவுக்கு சங்கர் வந்து உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுவதற்காக ஒரு நடிகையோடு சம்மந்தப்படுத்தி பேசியிருந்தார். உதயநிதி ஸ்டாலின் மீது எனக்கு நேரடி விமர்சனங்கள் உண்டு. சொல்லப்போனால் அந்த திமுகவுடைய ஆட்சியவே வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு கொள்கை ரீதியாக என்னுடைய செயல்பாடு. ஆனால் அந்த நடிகையை பற்றி பேசியதற்கு வந்து அந்த நடிகை புகார் கொடுக்காமலோ இல்லை உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி புகார் கொடுக்காம நீ எப்படி பேசுவேன்னு சொல்லி நான் சவுக்கு சங்கரையை எதிர்த்து பேசினேன். அப்போ ஒரு தனிப்பட்ட ஒருத்தனுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற தரங்கட்ட நபராகத்தான் நான் இவரை பார்க்குறேன். ஆனால் திருச்சி சிவாவுக்கு பிறந்த ஒரு நாகரிகமற்ற மகன்.
<laughs>
இதை எங்கேருந்து எடுத்தீங்க?
அதாவது என்னுடைய வாழ்க்கையை வந்து மேலும் அழகாக்க வந்த செல்வங்கள் ஒருவர் அகவன், இன்னொருத்தர் ஆதன் புலித்தேவன். ரெண்டு பேருமே வந்து என் மேலே பயங்கர பாசம். நான் சிறையில் இருக்கும்போது வந்து நான் எதை நினச்சுமே நான் வேதனைப்படலை. நம்ம எப்போதுமே ரொம்ப ஜாலியாக இருப்போம். நம்ம இருக்கிற இடத்த வந்து ரொம்ப மகிழ்வாக வச்சுக்கணும்னு நான் நினைப்பேன். சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான், இருக்கிற இடத்த நம்ம ஜாலியாக வச்சுக்கிறது அப்படின்னு. வெளியே மேடைகளை வந்து பேசுறது, யூடியூப்பில் பேசுகிறதுலாம் வேறு. ஆனால் இயல்பில் நம்ம இருக்கிற இடத்த நம்ம ஜாலியாக வச்சுக்கணும். அங்கே நம்ம தாண்டா நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் சிறையிலையும் சரி, சிறையில் என்ன கூட இருபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. இருபத்தி ரெண்டு பேரும் கூடயும் நான் ஜாலியாக இருப்பேன். வெவ்வேறு போக்சோ அக்யூஸ்டு, கொலை கேஸில் உள்ளவன், பெரிய தாதா, சீட்டிங் கேஸுக்கு எல்லாரும் இருப்பான். ஆனால் அதெல்லாம் தான் நம்மளை வந்து சக மனிதனாக நம்ம வந்து நேசிப்போம். ஆனால் அந்த எல்லாத்தையும் தாண்டி புத்தகம் படித்தேன், எல்லாம் பண்ணேன். ஆனாலும் எனக்குள்ளே இருந்த ஒரே ஒரு வழி என் பிள்ளைகளை நினச்சி மட்டும்தான். நான் எனக்கு அது அது அந்த நொடி தான் நான் கூட பேசும்போது நான் கண்ணீர் விட்டது. சிறையை நினச்சி நம்ம ஒருபோதும் பயப்படலை. பயப்பட்டு தான் நம்ம சிறைக்கு பிறகு பேசியிருக்க முடியாது, சிறைக்கு பிறகு அதுக்கு யூடியூபே நடத்திருக்க முடியாது, சிறைக்கு பிறகு அரசியல் இருந்திருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கொடுமையான சிறைவாசம் எனக்கு இந்த ஆட்சியில். ஆனால் நான் ஒரே ஒரு இடத்துல தான் சிறையில் ஒவ்வொரு நொடியும் கலங்கினது. புழல் சிறை. இந்த பக்கம் கம்பி, அந்த பக்கம் ஒரு கம்பி, நடுவில் வந்து காவலர் இருப்பார். அந்த பக்கம் மனைவி நிற்கிறாங்க. என் டிரைவர் என்ன பண்ணிட்டான், தம்பி மணின்னு சொல்லி அவன் இவனை தூக்கிட்டு வந்துட்டான், ஆதனை தூக்கிட்டு வந்துட்டான். நான் வேணாம் வேணான்னு தடு, பிள்ளைய மட்டும் கொண்டுறாதீங்க உள்ள அப்படின்னு சொல்லி என்னால் தாங்க முடியாது அப்படின்னு. இவனுக்கு வந்து அவன் உள்ளே வந்து இப்படி நிற்கிறான். நான் அங்கேருந்து பார்ட்டியாக இருக்கிறேன். அவனுக்கு வந்து ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு பார்க்குறான். ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு என்னை பார்க்குறான். அவனால் வந்து அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியல. அவனுக்கு அவன் அவன் பேச்சு வராது. அப்போ மூணு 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 வயசு தானே, மூணு ரெண்டே முக்கால் வயசு தான்.
ம்.
கையை நீட்டி அவன் அப்புறம் இப்படி கொண்டு போகிறான். கையை நீட்டி அவன் அழுத அழுக என்னை வந்து அப்படியே அறுத்துருச்சு. ஈரக்குலையே பிடுங்கி போடணும்னு சொன்னா நான் பேசலை. அப்படியே பத்து நிமிஷம் அப்படியே கிளம்பி அப்படியே கா கிட்டத்தட்ட நீ நம்ப மாட்டீங்க, ஒரு கிலோமீட்டர் அழுதுகிட்டே போனேன். அங்கேருந்து வர்ற சி சீஃப் வார்டு வராரு, ஜெயிலுக்கு எவனையுமே மதிக்கலை. எனக்கு வந்து கொலவெறி ஆயிடுச்சு. என்னடா வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறோம், சின்ன பிள்ளை ஒருத்தன் அப்படி கையை நீட்டி அழுதுட்டானே அப்படின்னு. ஐயோ, அப்போ தான் ம மனசே விட்டு போச்சு. இந்த அரசியலை விட்டே போயிடுவோம், இது வேண்டாண்டா நமக்கு, நம்ம பிள்ளைகளை விட நமக்கு என்ன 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 இருக்குன்னு ஒரு ஒரு நிமிஷம் தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒன்று தோணுச்சு, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணுவங்களை இப்படி பொய் வழக்கு போட்டு நம்மளை உள்ள போய் விடவே கூடாது. அதை வெறியாக்கி நம்ம வந்து நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல தகப்பனா வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி அப்போ அந்த அந்த வெறியாக்கிருந்து எடுக்க ஆரம்பித்தேன். அது ஒரு பெரிய ஒரு மன வலியை கொடுத்தது. அந்த அந்த சிறைவாசத்தில் அவங்களுடைய வேதனைக்கு எனக்கு இருந்துக்கானா அவங்க மேலே எனக்கு இருந்த ஒரு பெரிய பற்றா, என் மேல இருந்து அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. நான் வந்து எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக உள்ள இப்போ வீட்டுக்கு போனாலும் சரி, ரெண்டு பேரும் வந்து நீங்கள் இப்பவும் நீங்கள் சரி என்னைக்காவது ஒரு நாள் பாருங்கள், வீட்டு வாசலில் போய் காரணம்னு அப்பா அப்படின்னு இந்த இப்போ ஒருத்தன் வந்து ஹிமாயன் என்னன்னா அவன் டிரைவர் தான் என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ நாய் தான் கடிக்கும் என்ன என்ன டேய் அவங்க தான் ஓடி ஆறாங்க கீச்சு கடிச்சு ஒரு ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் காலை பிடிப்பாங்க. ஒருத்தன் மேலே ஏறுவான், ஒருத்தன் இதாக ஏறுவான்.
ம்.
அவங்க வந்து என்னை வந்து ஒரு ஒரு உயிருள்ள பொருளை அவங்க வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி தான் அவனுக்கு. ஒரு ஜா ஒரு ஜாலியாக இருக்கும்.
ஓகே. சிறையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணீங்க?
நான் வந்து அதான் ஜெயிலுக்கு போய் ஷூ ஷூட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன். சினிமா ஷூட்டிங் போகிறேன், அப்பா ஒரு படத்தை நடிக்கிறேன்.
ஓ! ம்.
சமுத்திரகனி அண்ணன் நான் படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சமுத்திரக்கனி அண்ணன் க்ளோஸ் தான் நமக்கு, அதில் அவங்க படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன்.
ம்.
எப்போ இன்னுமே நீ அந்த உள்ள எடுத்த படம் வரவே இல்லைப்பா, வர நீ இப்போ வரைக்கும் கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இருக்கு.
ஆனால் பெரியவனுக்கு தெரிஞ்சிச்சு நீ எதுக்கு போன. ஏன்னா அவன் கிளாஸ்மேட்லாம் நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்களா, அவன் நாலாவது தான் படிக்கிறான். ஆனாலும் அந்த பசங்கள்லாம் நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மாலாம் பார்ப்பாங்கல்ல, பார்த்துட்டு இல்லை இல்லை அவர் வந்து ஜெயிலில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அது இப்போ அவனுக்கு ஜெயில்னா ஒரு புரிதல் வந்துருச்சு. எது நம்ம எதுக்காக பேசுகிறோம், இந்த இந்த அரசியல் மீது ஒரு புரிதல் வந்துருக்கு.
ஆமா. ம்.
seeman பெரியப்பாம்பாங்க, அந்த ஒரு தெளிவு இருக்குது பெரியவனுக்கு. சின்னவனுக்கு அது தெரியாது. அவனுக்கு நான் போனதும் தெரியல, இப்போ நான் வந்ததும் தெரியல, அவன் மறந்துட்டான் அதை.
ஐயையோ.
இன்ஸ்டாகிராமுடைய கனவு நாயகன். எனக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி எனக்கு தெரியுமா. நான் வந்து இன்ஸ்டாகிராமோ ட்விட்டரு ஃபேஸ்புக்கெலாம் நம்ம வந்து இந்த யூடியூப் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒரு தளமாக தான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் பெரிய லெவலில் ரீல்ஸ் போடுறது அந்த அதை பார்க்குறதில்ல. சமூகத்தில் எதை கொண்டாடணும் எதை கொண்டாடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு வீடியோ பார்க்குறேன், ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள், உங்களை மாதிரி பொண்ணுங்க வந்து டூ கே கிட்ஸு எக்கச்சக்கமாக கூடி நின்று ஒருத்தனை வந்து மொக்கிது. நான் உண்மையிலே விஜய் தான் போல இருக்குது, விஜய் காலேஜ் மீட்டுக்கு போக மாட்டாரே அப்படின்னு சரி ஒரு கே ஏதோ கேரளாவோ ஆந்திராவோ போல, நமக்கு தெரியல, நம்ம தான் அப்டேட் இல்லாத போல இருக்கு. கேரளாவில் உள்ள பெரிய சூப்பர் ஸ்டார் போல இருக்குமே, இல்லை ஆந்திரா ஸ்டார் போல, இல்லை கர்நாடகா ஸ்டார், அவங்க அப்படி தான் இருப்பாங்க கர்நாடகா ஸ்டார்ஸ்லாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா கீழே கமெண்ட்ஸ்லாம் தமிழில் இருக்குது. தமிழ் பையனா, தமிழ் பையன் சினிமாவில் இப்படி ஒருத்தன் இல்லையா, யார் என்ன ஏதோ பெரிய சிங்கரா இல்லை டான்ஸரான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. பார்த்தா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவான்றான். எதுக்குலாம் ரீல்ஸ் போடுவோன்னா லிப்ஸிங் பண்ணுறது, லிப் சிங்கிங் தான்.
சும்மா டப்பிங். ஆ.
அதுக்கு இவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சமீபத்தில் அவர் அவர் குறித்த ஒரு சர்ச்சையான காணொலிகள்லாம் வெளியே வந்து, அதாவது சமூகம் வந்து எதை கொண்டாடணும் கொண்டாடக்கூடாதுன்னு இருக்குல்ல. திடீர்னு பார்த்தா ஜிபி முத்துன்னு ஒருத்தர், ஒரு டேலண்ட்டும் கிடையாது, ஏன் செத்த பையில நார பையில என்ன இல்லை என்ன புரியும் அப்படின்னு அவங்க கெட்ட கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு இருக்காரு. அவர் சன்னி லியோன் கூட நடிக்கிறாரு திடீர்னு பார்த்தா. இன்னொருத்தர் திருச்சி சாதனான்னு சொல்கிறாங்க, அவங்க ஒரு பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டு ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள ஒரு சமூகம் கொண்டாடுது.
ஆமா.
இந்த இவரை போன்ற நபர்கள் வந்து லிப்ஸிங் பண்ணா உண்மையிலே டேலண்ட் இருக்க ஒரு பெரிய வந்து ஒரு வயலின் வாசிப்பாருங்க, ஒரு கிட்டார் வாசிப்பாருங்க, ட்ரம்ஸ் வாசிப்பாருங்க, இல்லை அவர் வந்து பெரிய மியூசிஷியனுங்க, ஒரு ஒரு மேஜிக் பண்ணுவாருங்க அப்படின்னா ஓகே, ஒரு டேலண்ட்டை நீ கொண்டாடு. ஒரு நல்ல பேச்சாளருங்க.
ம்.
இன்ஸ்டாகிராமில் எத்தனையோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, நியூட்ரிஷன் இருக்காங்க. நம்ம அவங்களையெல்லாம் பா பின்பற்றாத இந்த கூட்டம் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமான்னு ஒரு பாட்டை போட்டுட்டு இருக்கேன், அவனை கொண்டாடுறதுக்கெல்லாம் அது வந்து ஒரு அநாகரிகமாக பார்க்குறேன் நான் வந்து.
ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட வளர்ச்சி, நான் வளர்றது வந்து நிறைய பேருக்கு பொறாமையா இருக்கு, அதுக்கு தான் வந்து தடையா இருக்காங்க, அதனால தான் இப்படிலாம் வந்து பேசுறாங்க.
நம்ம சொல் அது தனி, அவர் வளரட்டும், அவர் வளர்ந்து பெரிய ஆளாகட்டும், நடிகராக கூட வரட்டும், அதை மாற்றுக்கிறது. நம்ம வந்து சமூகத்துக்கு நான் சொல்கிறேன். நான் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறது நம்முடைய நோக்கமே கிடையாது. ஒரு கல்லூரி விழாவில் கூப்பிட்ற அளவுக்கான தகுதிகள் வந்து அவருக்கு இருக்கா அப்படின்னா சத்தியமாக இல்லை. அந்த கல்லூரி விழாவில் அந்த மாணவர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் அந்த கல்லூரி எதை கொண்டு சேர்க்கணும்னு இருக்குல்ல. இப்போ நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருங்க, அவரை கொண்டு போய் சேர்க்கலாம்.
ஆமா.
நீ சும்மா ஒரு பாட்டுக்கு வந்து லிப்சிங் பண்ணுறவனை கொண்டு போய் கல்லூரி பெண்கள் மத்தியில் நீ பேச விட்டு என்னத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ஓகே, அடுத்து
இல்லை, தமிழ் தேசிய காலத்தில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப உறுதியாக நின்றவர். இது சொல்லலாமான்னு தெரியல. தலைவர் பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்போது திடீர்னு தலைவர் நெடுமாறன் ஐயா வீட்டில் தான் வந்தால் தங்குவார். அப்படி எம்ஜிஆர் அவர்களுக்கும் தெரியும், எம்ஜிஆருடைய சப்போர்ட்டில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தலைவர் வந்து போயிடுறாரு, வந்துட்டு நாட்டுக்கு போயிடுறாரு. அப்போ ஆண்டன் பாலசிங்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முக்கியமான ஒரு தளபதி புலிகள் இயக்கத்தில். அவர் போயிட்டு தலைவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர் அண்ணனை பார்த்தேன், ரொம்ப வருத்தப்பட்டார் அவர். என்ன வருத்தப்பட்டார்? இல்லை, நீங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லாமல் வந்துட்டீங்களா? என்கிட்ட தான் சொல்லலை, நெடுமாறன் வீட்டில் தானே தங்கியிருந்தார், நெடுமாறட்டியாவது சொல்லிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார் அப்படின்னு. உடனே தலைவர் சொன்னாராம், நான் இந்தியாவுக்கு தெரியாமல் தான் வரணும்னு நினச்சேன் அப்படின்னாராம்.
ம்.
அப்போது நெடுமாறன் அவர்கள் மீதான தலைவர் பிரபாகரனுடைய பார்வை என்னன்னா, அவரும் இந்தியாவுடைய ஆள் தான் அப்படிங்கிறத அவருடைய பார்வை. நான் இந்தியாவுக்கு தெரியாமல் தான் வரணும்னு நினைச்சேங்கிற வார்த்தையை தலைவர் பிரபாகரன் சொல்லியிருக்காரு. அப்போ அதுதான் அந்த அதுதான் சொல்ல விரும்புகிறது. இன்றைக்கு வந்து அவர் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்குன்னு சொல்கிறதும், இன்றைக்கி வந்து அதே காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு அவர் ஆதரவாக நிற்பதும், தலைவர் பிரபாகரன் அன்னைக்கு வந்து நெடுமாறன் இந்தியாவுடைய இந்தியாவுக்கு வேண்டப்பட்ட ஆள் தான் அப்படின்னு சொன்னதும் ஒத்துப்போகுது இல்லையா?
ஓகே, இதை விட நல்ல ஒரு செய்தி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ரீசெண்டாக ஒரு இதில் சொல்லியிருந்தார். அது என்ன நல்ல செய்தி?
இனி ஒரே ஒரு நல்ல செய்தி என்னென்னா, அங்கே வந்து நடந்தது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலையின் மீதான நடவடிக்கை, பொது வாக்கெடுப்பு, அதன் மீதான தமிழ் தமிழ் தனித்தமிழ் சோசியலிச குடியரசு, அதுதான் தீர்வாக இருக்கும். வேறு எந்த தீர்வுமே இருக்க முடியாது. பேரன்பிற்குரிய அண்ணன் அவர் மேலே ஒரு ஒரு பெரிய மரியாதை உண்டு எனக்கு, மரியாதை இருந்தது. காரணம் வந்து ஒரு ஒரு தமிழன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக போயிட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் சமீபத்தில் அவருடைய பேச்சுகளும் நடவடிக்கைகளும் அந்த மரியாதையை வந்து சீர்குலைய வைத்திருக்கிறது. அவர் வந்து அவரும் கிட்டத்தட்ட என்னுடைய வயது தான், அவர் வந்து ஒரே வயது தான். ஒரு அரசியலில் ஒரு பக்குவப்பட்ட நிலையில் எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம ஒரு கட்சியினுடைய பேச்சாளராக பேசுறது வர, ஒரு மாநில தலைவராக ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடியவர் அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்தவர் வந்து ஒரு கட்சி இல்லாமல் போயிடும்னு சொல்கிறதும், என்ஐஏ சோதனையின் போது என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அவங்க எல்லாத்தையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதும், விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லிட்டு சீமானை வர சொல்லுங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு தரந்தாழ்ந்த விமர்சனமாக இருக்குது. அதையெல்லாம் அவர் சரி செய்து கொண்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங் என்னுடைய அண்ணன், என்னுடைய ஆண் தாய், எனக்கு எல்லாமும் அவர் தான்.
seeman அண்ணா அவர்கள்.
ஒரு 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 என்ன சொல்கிறது, இன்றைக்கி இருக்கிற இந்த ஊடக வெளிச்சம், இந்த அடையாளம், இந்த புகழ் வெளிச்சம், இந்த உயரம், துரைமுருகன் சாட்டை துரைமுருகனாக மாறியது, இது எல்லாமே அவருடைய இதுதான். எப்படி பேசணும், எப்படி நின்று பேசணும், எப்படி மைக்கில் பே மைக்கை பிடிக்கணும், எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுத்தது அவர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம். அப்போ வந்து தலைவர் மேலே எனக்கு ஒரு பெரிய பற்று உண்டு ஈழத்தில். அப்போ என்னுடைய அந்த ஆர்குட் ஆர்குட்டில் தலைவர் புகைப்படத்தை வச்சு அந்த அரசியல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போது ரெண்டாயிரத்தி எட்டு அப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தை திருச்சியில் எங்கள் அத்தானோட உட்காந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ சொல்கிறோம், அந்த அந்த இருபது நிமிட பேச்சு போது அப்படியே புரட்டி போட்டுச்சு. நான் ரொம்ப ஒரு வாழ்க்கையிலேயே என் வாழ்க்கையிலேயே புரட்டி போட்டுன்னு அந்த பேச்சு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவருடைய பேச்சுக்களை கேட்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மதுரையில் நடந்த அறுத்தறிவு மாறிங்கிற கூட்டத்தில் நான் தான் கடைசி ஆளாக ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கில் பைக் மேலே உட்காந்து பேச்சை கேட்டேன். அப்போ அந்த பேச்சை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் ஃபோனில், சும்மா நார்மல் ஃபோன் தான், ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் அதை போட்டு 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 கேட்டு பெரிய பல கேள்விகளை உருவாக்கியது. அந்த அரசியல் குறித்த இரண்டு எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு அப்போ அந்த என்னுடைய அரசியல் குறித்த பல கேள்விகளை வாழ்க்கையில் பெரிய எனக்கு ஒரு தேடல் இருக்குது.
ம்.
ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படித்து வந்துக்கிறேன். அப்பா அம்மா காப்பாற்றணும், தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், தம்பியை தம்பிக்கு ஒரு வாழ்க்கை அமைக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு ஒரு பெரிய கனவோடு வந்த இளைஞனை வந்து இந்த அரசியல் பக்கம் திருப்பியது வந்து மதுரையுடைய அந்த பேச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு பேச்சாளராக வருவேன், நான் மேடையில் பேசுவேன், நான் ஒரு அறியப்பட்ட நபராக வருவேன் அப்படின்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த அரசியலை விரும்பி நம்ம ஏற்கலை. அதனால் நான் சொல்லுவேன், நான் அரசியலுக்காக நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழ் கட்சினால தான் நான் அரசியலுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ என்னை எல்லாமாக மாற்றியது வந்து அண்ணன் seeman தான். இந்த அரசியல் குறித்த அத்தனையும் கற்றுக் கொடுத்தது அண்ணன் seeman தான். இப்போ தலைவர் seeman அப்படிங்கிறத தாண்டி குடும்ப ரீதியாக அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு உறவு முறை உருவாகி இருக்கிறது. என் குடும்பத்து மீது அவருக்கு பெரிய அக்கறை உண்டு, என் பிள்ளைகள் மீது பெரிய அக்கறை உண்டு. அவருக்கு எப்போவுமே வந்து ஒரு பாசமாக இருப்பார். நான் சிறையில் இல்லாத காலகட்டத்திலும் என்னுடைய வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். சிறையில் வந்து வந்து ஆறுதல் சொன்னார். என்னுடைய சிறைவாசத்தில் ரெண்டு பேர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒன்று அண்ணன் seeman, ஒன்று அண்ணன் மணிசெந்தில் அவர்கள், இன்னொன்று அண்ணன் பாக்கியராசன் அவர்கள். நிறைய பேர் இருக்காங்க பட்டியலெல்லாம். இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் வந்து வருத்த வருந்தினவங்க, எப்படியா தம்பியை மீட்டெடுக்கணும்னு சொல்லி. என்னுடைய எல்லா வளர்ச்சியிலையும் அவருடைய பங்களிப்பு எப்போதுமே இருந்திருக்கிறது, எப்போதும் இருக்கும். நான் அவருக்கு செய்ய வேண்டியது என்னுடைய விசுவாசம், என்னுடைய நேர்மை, என்னுடைய உண்மைத்தன்மையை நான் சாகும் நொடி வரைக்கும் அவருக்கு இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் எனக்கு அவரை பிடிக்காது. நான் வெறி பிடிச்ச அஜித் ரசிகர்.
எதனால? ஓகே.
அதாவது எந்த அளவுக்கு அஜித் ரசிகர்னா, சுறான்னு ஒரு படம், சுறா, அதான் சுறான்னு ஒரு படம்.
ஆமா. அது விஜய். ஆமா. ஆ.
அந்த படத்துக்கு போய் விஜய் ரசிகர்லாம் வம்பிழுத்து சண்டை போட்டு அஜித் வாழுங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்ல வைக்கிற அளவுக்கான ஒரு அஜித் ரசிகர். அது மாதிரி ஜனான்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த படமும் கில்லி வந்து முன்னாடி வந்து ஜனா அப்போ ஒரு மாதம் கேப்பில் வந்து நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
அந்த படத்துக்கு போய் ஜனா படம் நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கடான்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. அந்த மாதிரி ஒரு வகையான ஒரு அஜித் வெறி வெறி பிடிச்ச கூட்டம், தலை தலைன்னு சுற்றிக்கிட்டு இருந்த கூட்டம். தீனா படம் பார்த்துட்டு மீசை எடுக்கிறது, ரெட்டு படம் பார்த்துட்டு மொட்டையை போடுறது, சிகப்பை பொட்டு வைக்கிறது, இப்படி கையில் அப்படி இப்படி வச்சுக்கிட்டு நிற்கிறது, அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் காட்டுவோம்.
ஆ.
அது மாதிரி ஒரு ஒரு வெறி பிடிச்ச கூட்டம். அதனாலேயும் இவரை பிடிக்காது எனக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ஒரு அரசியல் புரிதல் வந்த பிறகு தமிழனில் ஒரு ஒரே ஒருத்தர் தான் வந்து இப்போதைக்கு ஒரு புகழ் வெளிச்சம் அடைஞ்ச ஒருத்தராக இருக்கார். அந்த கத்திப்பட சமயத்தில் எல்லாரும் எதிர்க்கும்போது ஏன் எதிர்க்கணும்? அப்போ தான் விஜய் வந்துடைய உயரம் வந்து புரிய ஆரம்பித்தது. அப்படி அவருடைய சமூக பற்று புரிய ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக அவருடைய ஸ்டெர்லைட்டு பிரச்சனையில் வந்து ஸ்னோலினுடைய வீட்டில் போய் இருந்தால் இருக்கட்டும், நீட்டில் உள்ள அனிதா இறந்தபோது அவங்க வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், சமீபத்துடைய அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய புரிதலை உண்டு உண்டு பண்ணியது. அதுபோல் தமிழக வெற்றி கழகம் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட எந்த கட்சியிலுமே திராவிடம் இல்லை. அப்போ திராவிடம் இல்லாத ஒரு கட்சியை தொடங்கி ஒரு புதிய கோட்பாட்டோடு, அதுவும் தமிழ் தமிழர் என்ற அரசியலை முன்வைத்து அவர் வர்றார் அப்படிங்கும்போது வரவேற்கத்தக்கது. அண்ணன் விஜய்க்கு தம்பியாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
சூப்பர். ஸோ இந்த செஷன் முடிஞ்சிச்சு, வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அண்ட் ரொம்ப சூப்பராக வந்து பதில் சொன்னீங்க சார். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் saattai duraimurugan அவர்களை வந்து ஒரு வேட்பாளராக நம்ம பார்க்க முடியுமா? நிறைய பேர் வந்து அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, நான் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே seeman வந்து என்னை முதல்ல கேட்டது எந்த தொகுதியில் நிற்கிற அப்படின்னு தான் கேட்டார்.
ம்.
ஆனால் நான் பேச போகிறேன்னே, ஏன் நான் பேசணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையும் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு நீ நில்லுடா தம்பி அப்படின்னு தான் என்னை சொன்னார். இல்லைண்ணா நான் வந்து வேறு வேட்பாளர் போட நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட நான் சொல்லியிருந்தா நான் எந்த எந்த தொகுதியிலும் நிற்கலாம், ஆனால் அந்த தொகுதி நிற்கிறேனே இதை எடுத்து செய்கிறேன்னா தடுக்க போகிறது கிடையாது.
ஆமாம்.
காலமும் சூழ்நிலையும் தான் வந்து தீர்மானிக்கும். எனக்கு வந்து என்னென்னா, தமிழ்நாட்டு முழுக்க நாம் தமிழ் கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும், என்னுடைய சொந்த ஊரில் அதை கோட்டையாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது காலம் அது தீர்மானிக்கும்.
தீர்மானம்.
அண்ணன் எப்போதுமே வந்து அதுக்கு தடையாக சொன்னதில்லை, நிற்கக்கூடாது. அவர் முதல்ல சொல்லுவார், நீ எந்த எங்கே நிற்கிற சொல்லு அப்படின்னு தான். நான் தான் அது வேணாம் வேணான்னு சொல்லி தவிர்த்திருக்கிறேன்.
அப்படி சப்போஸ் நீங்க நின்னீங்கன்னா எந்த தொகுதியில நிக்கிற மாதிரி ஒரு ஐடியா?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம தொகுதி தானே, அது எங்கே வேணாலும் நிற்கலாம், அதனால ஒன்றும் இல்லை.
சூப்பர் சார், ரொம்ப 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 நன்றி. அண்ட் நான் சொன்னேன்ல உங்களுக்கு அந்த அரசியல் அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு கேமாக இருக்கட்டும், அந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் வீட்டில் இருக்கும் போது எப்படி இருக்கீங்களோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
இல்லை அதான் நான் சொன்னல, அடுத்து நம்ம ஊரில் சந்திப்போம்.
ம், கண்டிப்பாக.
நேராக தென்காசிக்கு வந்து ட்ரெயினை பிடிச்சி வந்துருங்க, நான் காரில் வந்துடுறேன்.
ஓகே,
நேராக ஊருக்கு வீராணத்துக்கு போவோம். அம்மா அருமையாக மீன் குழம்பு சமைப்பாங்க, சாப்பிட்டுட்டு எங்கள் ஊரை பற்றி பேசுவோம் முதல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்த ஒரு ட்ரிப் வந்து நாங்கள் பிளான் பண்ணிடுறோம். அண்ட் ரொம்ப thank you so much sir.
மகிழ்ச்சி.
City Fox சார்பாகவும் கண்மணி சார்பாகவும் இன்னும் நீங்கள் மென்மேலும் நிறைய உயர்வுகள் வந்து பெறணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.